Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த க்ரை ட்ராமாலாம் முடிஞ்சுது. ஸோ பார்வதிக்கு எல்லாரும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து, இதெல்லாம் ஒரு ட்ராமா, இது ஒரு ஸ்கிட், நீ பண்ண ரோலுக்கு தான் எல்லாரும் பேசினாங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் இப்போ ஃபன் டாஸ்க் போயிட்டு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாஃப்ஸ் ஐ மீன் வார்டன்ஸ்லாம் வந்துட்டு டாஸ்க் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. பட் கமருதீன் அண்டு நம்மளோட சுபிக்ஷா ஒரு டான்ஸ் பண்ணாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம கமுக்குள்ள நிஜமாவே நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது. லைக் அவர் வந்த புதுசில் ஒரு இது பண்ணார் இல்லையா, சண்டை போட்டு ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணார். அதை பார்க்க அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கமருதீன் பண்ணுறது எல்லாமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அவர் டான்ஸ் பண்ணார், நம்மளோட கமருதீன் அண்டு சுபிக்ஷா அவ்வளோ அழகாக பண்ணாங்க. அந்த மூணு படத்துலேருந்து ஒரு டான்ஸ் பண்ணாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. எக்ஸ்ப்ரெஷன், அவங்க ரெண்டு பேரோட எக்ஸ்ப்ரெஷனும் அதுதான் ரொம்ப ஹைலைட்டிங்காக எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நம்மளோட கமருதீன் நல்ல ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறாரு, யார் கூட டான்ஸ் பண்ணாலும் அவரோட ஐ கான்டாக்ட் அது பார்க்கும்போது பயங்கர இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ சுபிக்ஷா கூட அவர் பண்ண டான்ஸ் செம்மையாக இருந்தது. அண்ட் நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஏதோ சூப்பர்மேன் மாதிரி ஏதோ ஒன்று போர்டில் வரைஞ்சிட்டு இருந்தார், அவ்வளோ அழகாக வரைஞ்சாரு. அண்ட் அதே மாதிரி ஹோட்டல் டாஸ்கில் தீபக்கை வரைஞ்சிருப்பாரு, சூப்பராக வரைஞ்சிருந்தாரு. அப்போ தான் பார்த்தா ஓ இவ்வளோ டேலண்ட் இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா அவரோட பிளேட்டுக்கு பின்னாடி வரைவாது, எது ஏதாவது கிடைச்சா வரைஞ்சி அந்த ஒரு நம்ம கம்மு பயங்கரமான டேலண்டட் பர்சன் தான் அப்படின்னு காட்டுறாரு. இதுக்கு முன்னாடி நம்ம வாட்டர்மெலன் அகாடமி அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. அப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஒரு சீன் கொடுத்தாரு, அதையும் சூப்பராக பண்ணாரு. ரஜினி சார் மாதிரி கமருதீன் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு பாடி லாங்குவேஜ், அந்த ஒரு மாடுலேஷன், அந்த ஒரு ஒரு எசன்ஸ் கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆக்டருக்கு தேவையான எல்லா குவாலிட்டியும் அவர்கிட்ட இருக்குது. அழகாக ரொமான்ஸ் பண்ணுறாரு, அழகாக டான்ஸ் பண்ணுறாரு, அந்த ரோலை தனக்குள்ளே அப்படியே எடுத்துக்கிட்டு பண்ணுறாரு இல்லையா. ஏன்னா அவருக்கும் சுபிக்ஷாக்கும் ஆயிரத்தி எட்டு மனக்கரு வேறுபாடுகள் இருக்குது, சண்டைகள் வந்திருக்கு. ஆனால் சுபிக்ஷா இது நம்ம பண்ணலாம் அப்படின் போது அழகாக பண்ணாங்க. ரெண்டு பேரும் பார்க்க பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு அழகான ஒரு கெமிஸ்ட்ரி இருக்க மாதிரி இருந்தது. சி பார்வதி அண்ட் கமருதீன்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவங்க இது பண்ணாங்கன்னா சூப்பர். ஆனால் அதை தாண்டி அந்த பொண்ணுக்கிட்ட இது வரைக்கும் பெருசாக பேசினதில்ல, பெருசாக கனெக்ட் ஆனதில்லை அவங்க கிட்ட. ஆனால் அந்த இடத்துலையும் ஒரு அந்த ஒரு டான்ஸுக்கு தேவையான கெமிஸ்ட்ரி கொண்டு வந்தார், நல்லா இருந்தது. நேற்று பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக ட்ரா பண்ணியிருந்தாரு. அன்னைக்கு ரஜினி சார் மாதிரி பேசினார், சூப்பராக இருந்தது. ஸ்கூல் டாஸ்கில் கூட அவர் வந்துட்டு இந்த மிமிக்ரி பண்ணி காமிச்சிட்டு இருந்தாரு. ஐயோ உனக்குள்ள இவ்வளோ டேலண்ட் வச்சிருக்கியா, என்ன கம்மு நீ, நாங்கள் நினச்சதை விட வேற லெவலில் இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. கமருதீனை பார்க்கும்போது ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. லைக் இதே மாதிரி அவரோட டாஸ்க்கை நல்லா பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு தேவையான இடத்துல அவரோட பிரச்சனைகளை வச்சிட்டு இருந்தாரு. அவர் டாப் ஃபைவ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கம்மு பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.